Thank you, thank you so much. அப்புறமேட்டு வந்து என்ன பண்ணுறீங்க, லைவ் வந்து எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. லைவ் எப்படி இருக்குது அப்படின்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேங்களா? இல்லை லைவ் இதை விட டிஃப்ரென்ஸாக பண்ணணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள், டிஃப்ரென்ஸாக பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே. செம்ம வெயில் அடிக்குது இன்றைக்கி வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா செம்மையான வெயில் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊரில் செம்மையாக வெயில் அடிக்குது. வெயில் பார்த்தீங்கன்னா செம்ம ஹீட்டாக இருக்குது இன்றைக்கி. அட்டை இருக்கிறனால, மேலே அட்டை இருக்கிறனால ஹீட்டு வந்து அதிகமாக இருக்குது. ஆமாம், வெளியில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இன்னும் நிறையா நிறையா இது இருக்குது. ஆமாம், வெளியே பார்த்தீங்கன்னா வெயில் வந்து சரியான வெயில். இருங்க, பேக்ரவுண்ட் கேமராவில் நான் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இருங்க. பார்த்தீங்கன்னா செம்மையான வெயில் அடிக்குது. இங்கே பாருங்க, வெயில் வந்து சரியான வெயில் இங்கே. பார்த்துட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே வந்து செம்மையான வெயில் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், வெயில் வந்து செம்மையாக வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால நிறையா பேர் தண்ணி நிறையா குடிங்க. நிறையா தண்ணி நிறையா குடிங்க. ஓகேங்களா? ஹெல்த்தெல்லாம் ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க. அப்புறமேட்டு வந்து நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தியான ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாம் பார்த்து கவனமாக இருங்க. வெயில் வந்து வெயில் சேராதீங்கலாம், வெயிலுக்கு போகாதீங்க. ஏன்னா வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப அதிகமாக இருக்குது வெயில். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் தண்ணீர் வந்து நிறையா குடிங்க. தண்ணி வந்து நிறையா குடிச்சிங்க அப்படின்னாலே இப்போயே பார்த்தீங்கன்னா இங்கே உட்காந்துருக்கறதுனால இப்போயே வேர்க்குது, அதிகமாக வேர்வை. ஆமாம், ஹீட் ஜாஸ்தி இருக்குது. ஹீட் அதிகமாக இருக்கிறதுனால ஸோ வந்து அதிகமாக வரும். ஓகேங்களா?
Okay okay, thank you, thank you friends supporting. மீண்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸில் பாருங்கள், நம்ம ஷார்ட்ஸ் வீடியோஸில் பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்றத வந்து லைவில் சொல்லுங்கள். அப்புறமேட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நான் வந்து எப்படி வீடியோஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். அதனால தான் கமெண்ட் பண்ணுறேங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லா நல்ல கமெண்ட்டாக பண்ணுங்கள். ஓகேங்களா? நல்லா கமெண்ட்டாக பண்ணுங்கள், நல்லா நல்ல லைக்ஸ் பண்ணுங்கள். Okay, thank you, thank you, thank you so much. லைவில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you so much. மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்மளோட சேனலை வந்து லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் பண்ணிக்கோங்க. லைவுக்கு வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் friends. Okay, thank you, thank you so much. பார்த்தீங்கன்னா வெயில் வந்து மறுபடியும் அதிகமடையுது. ஆமாம், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லைவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. லைவுக்கு வந்தீங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்புறமேட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம வந்து பேசலாம். ஓகேங்களா? ஃபில்டர்.